நல்ல மாப்பிள்ளை புடிச்சுக்கினா நாட்டுல பங்கு கேட்கலான்னு பாக்குறியா? உன்னை வாழ விட மாட்டேடியே. அப்படி ஐயோ சொல்றியா சாக்காளி.
அடிப்பாவி, உன்னை போல கொடும் பாவி யாரு இந்த உலகத்துல இருப்பாங்க? என்ன பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தா இப்படி இருந்து போன பிணத்திற்கு என்ன திருமணம் செய்து வைத்திருப்பார்களா? நீ மாற்றாந்தா என்பதை நிரூபிச்சுட்டு போறீ அடிப்பாவி.
ஐயோ ஆண்டவா, இது என்ன சோதனை? அவள் பெற்றெடுத்த மகள் என்று நினைத்தேனே, மாற்றாந்தாய் கொடுமையா? இதுதான் இந்த மாற்றாந்தாய் கொடுமையா? எப்படியோ என் மகனுக்கு திருமணம் நடந்த அதுவே எனக்கு போதுமானது. கொண்டு வாடா, கொண்டு வாடா. அம்மா பத்மாவதி, என் மகன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் அவருடைய திருமணத்தை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டினேன். என்னம்மா செய்வது? அந்த ஆண்டவன் என் மகனை உயிரோடு விட்டு விட வைக்கவில்லை. இருந்த என் மகன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமண ஏற்பாடே செய்தேன். என் மகனை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அம்மா. அம்மா, தாய்மார்களே, மக்களை பெற்ற மகராசிகளே, பிள்ளைகளை பெற்ற புண்ணியவதிகளே, என்னுடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன் சிவமணிக்கு திருமணம் நடக்க போதும்மா. இறந்த என் மகனுக்கு திருமணம் நடக்க போகுதம்மா. நீங்கள் அனைவரும் ஏந்து வந்து தாலி கட்டும் நேரத்திலே மலர் தூவி என் மகனை ஆசீர்வாதம் செய்யுங்கம்மா. இந்த அதிகால வேளையிலே ஒரு வார்த்தை இல்லை என்றாலும் இன்னொரு வாக்கு பலிக்கும் என்று கூறுவார்கள். நீங்க மனதார வாழ்த்தினா உடைய வாழ்த்துதல் மூலியமா என் மகன் உயிரோடு வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கின்றேன். பத்மாவதி, திருமணம் செய்து கொள்கின்றாயா?
அம்மா, அம்மா, மைவடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில். அம்மா, மைவடித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில் கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர.
கைப்பிடித்த நாயகனில் கட்டழகை கண்டு வர.
கைப்பிடித்த நாயகனே கட்டழகை கண்டு வர. மெய் சிவத்து முகம் சிவக்கும் மெல்லிடையா கூந்தலிலே தேவன் வந்து பாடுகின்றார், தேவி நடமாடுகின்றார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றார். சேர்ந்து வரும் நேரத்திலே தேவி நடமாடுகின்றார் நாதஸ்வர ஓசையிலே. அம்மா, கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா. கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா. சிற்ப மகள் வாழ்கவென்று பார்ப்புடனே வாழ்த்திடுவார்.
சிற்பமகள் வாழ்கவென்று வாத்துகளை வாத்திடுவார்.
சிற்ப மகள் வாழ்கவென்று பார்ப்புடனே வாழ்த்திடுவார். பத்தினியை காவல் கொண்டு பார்ப்புகமே வாழ்கவென்று சத்தியத்தின் நிலையிலே தேவி நடமாடுகின்றார். நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றார். சேர்ந்து வரும் நேரத்திலே தேவி நடமாடுகின்றார் நாதஸ்வர ஓசையிலே. ஐயா, அம்மா, ஐயா, அம்மா, ஐயோ,
அம்மா, என் மகனுக்கு திருமணம் நடந்து போகிறது தாயே.
ஐயா,
உடைய கரத்தினால் மலர் தூவி நான் செய்கின்றம்மா.
ஐயா, அம்மா, ஐயா, ஐயா. அன்பான உறவு ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு. ஐயா, அம்மா,
ஆகாத பிரிவு ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இது இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
அன்பான உறவு இது உறவு ஏன் இந்த பிரிவு? இறைவனின் இறைவனின் அன்பான உறவு. ஐயா அம்மா,
எல்லாரும் குடுக்கணுமா இல்ல வீட்டுக்கு எத்தனை
பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த
ஆ ஆ
பாசம் பெரிது என்று பறந்தோடி வந்த உன்னை பிணந்தான் வீழ்த்தி விட்டான் விண்ணிலே. நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே. நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, அது இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
பத்தினியை நம்ப வைக்க பலகாலம் பாடுபட்டு
ஆ ஆ
பத்தினியை நம்ப வைக்க பலகாலம் பாடுபட்டு சத்தியம் தான் புரியவில்லை அவனுக்கு. இந்த சத்தியம் காத்த உத்தமியே உயிருக்கு. சத்தியம் காத்த உத்தமியே உயிருக்கு.
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இது இறைவனின் தீர்ப்பு. அன்பான
அம்மா பத்மாவதி, எப்படியோ இறந்த என் மகனுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டு அதுவே எனக்கு போதுமானதம்மா. இதற்காகத்தான் பணம் 10 லட்சமும் நாட்டில் பாதி பங்கும் உயில் எழுதி தருகிறேன் என்று.
ஐயா, இந்த பாவை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்களே, இதற்கு பேர் பற்றி நான் எப்படி தனிமரமாக வாழப் போகிறேன்? உன்னுடைய முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி ஆகிட்டனே. என் சீமா, எனக்கு மாலை மடி மேல, ஐயோ எனக்கு மாலை மடி மேல என் மாமனார் திண்ணையில. ஆ என் சீமா, எனக்கு மாலை மடி மேல, அம்மா எனக்கு மாலை மடி மேல என் மாமனார் திண்ணையில. ஆ என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாமனாரே கூப்பிடுங்கோ. ஆ
மாலைய கழுட்டுறாங்கோ, ஏ மாமனார கூப்பிடுங்க.
ராஜா, எனக்கு அடி கிருத்திகம்மா, இந்த பாவிக்கு அடி கிருத்திகம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. ஆ எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, ஐயா எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்டாவுல வருஷம் வரும், என் அண்ணன் கொடி முன்ன வரும். ஆ
அண்டா வரிசை வரும், எனக்கு என் அண்ணன் கோடி முன்ன வரும்.
என் சீமா, எனக்கு தையி கிருத்திகம்மா, ஐயா பாவிக்கு தையி கிருத்திகம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா. ஆ எனக்கு தம்பி இருந்திருந்தா, ஐயா எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தவளையில வருஷம் வரும், என் தம்பி கொடி முன்ன வரும். ஆ
எனக்கு தவளை வருத்த வரும், என் தம்பி கோடி எனக்கு முன்ன வரும்.
என் சீமா, எனக்கு வடக்க வெகு தூரம், ஐயா எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வாழையலே சாதமரம். என்னை வாவென்று அழைப்பாரில்லே அம்மா, என்னை வாவென்று அழைப்பாரில்லே, எனக்கு வாழையலே சாதமில்லை.
என்ன வாவென்று அழைப்பார் இல்ல, எனக்கு வாழையில சாதம் இல்ல.
யசிமா எனக்கு தெற்கே வெகு தூரம், ஐயோ எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தையலே சாதமரம். யசிமா என்னை தேடி அழைப்பாரில்லே, ஐயா என்னை தேடி அழைப்பாரில்லே, எனக்கு தையலே சாதமில்லை.
என்ன தேடி அழைப்பார் இல்ல, எனக்கு தையல் இலை சாதம் இல்ல.
சீமா என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே ராஜா.
பத்மாவதி, என் மகனுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இறந்த என் மகனை இப்போதே நான் தகனம் செய்ய வேண்டும். புறப்படுமா
ஐயா சற்று நில்லுங்க ஐயா. ஐயா, அன்று உன்னுடைய மகன் இருந்து விட்டானே, அப்பொழுது எரித்திருக்க கூடாதா? அல்லது புதைத்திருக்க கூடாதா? அல்லது தகனம் தான் செய்திருக்க கூடாதா? ஐயா, இப்பொழுது எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இதற்கு மேற்பட்டு அவரை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ அல்லது தகனம் செய்வதோ அது என்னுடைய பொறுப்பு. நீங்கள் சென்று வாருங்கள்.
பத்மாவதி, இப்படிப்பட்ட நல்ல உள்ள படைத்த நீ எனக்கு மருமகளாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். என் மகன் மட்டும் உயிரோடு இருந்தால் உன்னை எப்படியெல்லாம் சந்தோஷமா வைத்து வாழ்த்திருப்பான். இறந்த என் மகனை திருமணம் செய்து கொண்டாயே, திருமணம் முடிந்த பிறகு உடைய மகன் எனக்கு மட்டும்தான் சொந்தம். எரிப்பதோ இறைப்பதோ என்னுடைய கடமை. உடைய கடமை முடிந்து விட்டது, சென்று வாருங்கள் என்று கூறுகின்றாயே பத்மாவதி, நீ அல்லவா ஒரு உத்தமி, நீ அல்லவா ஒரு பத்தினி. உடைய நல்ல மனதுக்கு கண்டிப்பாக அந்த ஆண்டவன் உனக்கு நல்ல வழியை காட்டுவோமா. என் கடமை முடிந்து விட்டது. என் மகனை நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் வரமா?
என் சீமா, அனைவரும் நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே, இந்த பாவி நான் வைத்துக் கொண்டு என்ன ஐயா செய்ய போகின்றேன்?
இதுலயே போனா
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டு உன்னை எரிக்கும் பொழுது முன் மீது விழுந்து என்னுடைய உயிரை விட்டு விடுகின்றேன்.
பரவாயில்ல, வந்து பரவாயில்ல.
அத்தான் பொழுதாகி போனது ஏனோ தூக்கமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போனது இதுதான் நியாயமா? உயிர் தந்த தேவனுக்கு உயிரில்லையே. பாலூட்டி பார்க்கின்றேன் பாலூட்ட தானே அன்னம் போட்ட தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். இங்கு நானே நொந்து.
ஆராரிரோ பாடினதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ, என் தெய்வமே இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே பல நாளாகுமா? ஆராரிரோ பாடினதார் யாரோ.
நீ முந்தி போனது நியாயம் இல்லை.
நீ முந்தி போனது நியாயமும் இல்லையே.
நான் முந்தி போகவே யோகம் இல்லையே. உயிர் தந்த தேவனுக்கு உயிரில்லையே. பாலூட்டி பார்க்கின்றேன் பாலூட்ட தானே அன்னம் போட்ட தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். இங்கு நானே நொந்தேன்.
ஆராரிரோ பாடினதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ.
நம நாராயண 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 நாராயண.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி, ஆமா, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
தீர்க்க சுமங்கலி பவ என்றால் ஒரு பெண்ணானவள் பிறந்து வளர்ந்து திருமணம் முடிந்து பூவோடும் பொட்டோடும் பூசு
மஞ்சள் முகத்தோடும் காட்சியளிக்கும் பெண்களை பார்த்தால் தீர்க்க சுமங்கலி என்று வாழ்த்துவார்கள்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று பார்க்க வேண்டும்.
உண்மைதான், அதுதான் உண்மை, தவறே கிடையாது.
அதுதான உண்மை. சுவாமி, ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் தான் இருந்து கிடக்கின்றாரே.
வேற என்ன? அபச்சார அபச்சார நாராயணா கோவிந்தா புஷ்பாவதி, நான் வரக்கூடாத இடத்திற்கு வந்துவிட்டேன் போகிறது. என்னை மன்னித்து விடு. நான் கூறிய தவறுதான், சென்று வருகிறேன்.
சுவாமி, சற்று நில்லுங்கள். நீங்கள் யார்?
என்னம்மா,
தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது. இறந்து கிடக்கும் என்னுடைய கணவருக்கு எப்பொழுதுமே உயிர் கொடுங்க.
இறந்த கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டுமா?
ஆமா,
எனக்கு கலகம்தான் செய்ய தெரியும், உயிரெல்லாம் கொடுக்க தெரியாதுமா, கொடுக்க முடியாதம்மா.
என் கணவருக்கு உயிர் கொடுக்க முடியாதா? அப்படி இல்லை என்றால் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
என்னோடு வருவாயா?
ஆமா, இல்லைன்னா என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
வேண்டாமா சொல்வதை கேள், நான் வருகிறேன். முடியாதம்மா.
இல்லைன்னா உங்களை விட போவது கிடையாது.
என்னம்மா சொல்ற? இருந்தாலும் நல்லதொரு உபாயத்தை கூறுகின்றேன்.
அப்படியா?
இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து ஜீவராசிகளும் படைக்க வேண்டியவர் யார்? என்னுடைய தந்தை பிரம்மதேவன்.
அப்படியா?
அவர்தான் உயிரை கொடுக்கின்றார். என்னுடைய தந்தை வணங்கினால் உயிரை கண்டிப்பாக கொடுப்பார் உடைய இறந்த கணவனுக்கு.
சுவாமி, என்ன வார்த்தை எடுத்திருக்கின்றேன் சுவாமி? நான் யார்? ஒரு மானிட பெண். என்னால் எப்படி சுவாமி பிரம்மதேவரை சந்திக்க முடியும்?
நான் சென்று அழைத்து வருகின்றேன்.
அப்படியா?
உஷார் என்று உரைப்பேன். ஆகட்டும்.
ஆகட்டும் சுவாமி. தான் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவனை சந்தித்தால் தங்களுக்கு உயிர் வந்துவிடுமா? உங்களோடு சேர்ந்து நான் வாழப் போகின்றேன். அத்தான் காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரோ கரையுது மனசு முன்னாலே.
கரையுது என் மனசு உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரோ கரையுது மனசு முன்னாலே. அட சத்தியமா அட சத்தியமா நான் இருப்பதுன்னாலே உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்மையெல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்மையெல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடோ தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரி.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. நான் காத்திருப்பேன். நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
நீ போன தட பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே. முகம் பார்க்க துடிச்சேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. புலி கூட்டம் புலிய கையாறு துணிவாக நான் தீவில் மாறு. முன்னால இனி சோகம் பாரு, ஒரு கூட்டம் நான் இங்கு போது. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் ஏன் நெஞ்சு அலப்பாயுது. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு.
போனதே மறந்துடுச்சு. விதைத்தாலும் முளைக்காது என்று நான் விதை போட்டு வளர்த்தேனே அன்று. விதைத்தாலும் முளைக்காது என்று நான் விதை போட்டு வளர்த்தேனே அன்று. விறகாத போனேனே அங்கு நான் விறகாகி நின்று இங்கு. ராசாவி நான் இங்கு யாரு? பூவோட சேராத நாரு ஏனென்று ஒரு பாரு, என் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகிற பொண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ளே சாத கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு போனதே மறந்து. ஆண்டவா இறைவா, என்னையா இது சோதனை? படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவனை சந்தித்தால் என் கணவருக்கு உயிர் வந்துவிடும் என்று சுவாமி உரைத்தார். பிரம்மதேவனை சந்தித்து.